தமிழர் திருநாளும்பாங்க, உழவர் திருநாளும்பாங்க. ஆனால் இது உலக வேர்ல்டு வைஸ் பொங்கல்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Happy Pongal to everyone.
இவங்க வந்து மிஸ்ஸஸ் சென்னையில எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்டோரி எல்லாம் சொல்லுவாங்க கேட்டா.
வயசு ஒன்றும் பெருசு இல்லை, age is just number.
எங்க கிளப் பத்தி.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
First Pongal, you are come, she is going to join our club.
First Pongal, happy Pongal.
வணக்கம், Mani Talks நேயர்களுக்கு பொங்கலோ பொங்கல். என் பேர் பூர்ணிமா குமார். இந்த அசோக் நகர் ப்ரோக்ரஸிவ் விமென்ஸ் அசோசியேஷனுக்கு நான் தான் ஃபவுண்டர் அண்ட் நான் தான் 30 வருஷமாக பிரசிடெண்ட்டாகவும் இருக்கிறேன். இன்னைக்கு வந்து அசோக் நகரில் அசோக் நகர் விமென்ஸ் அசோசியேஷன் அவங்க பொங்கல் கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லாம் பார்க்கலாம். நிறைய ladies ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு சமத்துவ பொங்கல் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து நாங்கள் வருஷம் வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் அசோசியேஷன் வந்து இந்த வருஷம் ஆக்சுவலி 30 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ண போகுது. And we are all a very group of ரொம்ப எனர்ஜெட்டிக் ladies எல்லாமே. எல்லா Pongal, new year, independence day, Diwali அந்த மாதிரிலாம் எல்லாம் சேர்ந்து we celebrate. எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறதோட அதுவும் நல்லாயிருக்கும். பட் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு விழா மாதிரி நம்ம செலிப்ரேட் பண்ணுறச்ச it is more fun, it is more fun. And we are having நிறைய ஆக்டிவிட்டீஸ் வேறு போயிட்டுருக்கு. கோலம் காம்படிஷன் வச்சுருக்கோம். அப்புறம் பாட் பெயிண்டிங் காம்படிஷன் வச்சுருக்கோம். அந்த பாட் வந்து பிளேன் பாட் மேலே ஒன்லி ஒயிட் கலர் யூஸ் பண்ணி ஒரு டிசைன் க்ரியேட் பண்ணணும். அந்த காம்படிஷன் இந்த வாட்டி வச்சுருக்கோம். கண்டிப்பாக நேயர்களே எல்லாரும் பார்த்து ரசிங்க. And happy Pongal to you.
Hi.
Hi, happy Pongal.
Hi, happy Pongal.
Hi.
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 எவ்வளோ வாட்டி hi.
Hi, happy Pongal. Hi.
Okay. Bye.
என் பேர் மங்கையர்கரசி. இந்த அசோக் நகர் ப்ரோக்ரெசிவ் உமன்ஸ் அசோசியேஷனில் நான் ஒரு 24 வருஷமாக இருக்கிறேன். வருடா வருடம் கோல போட்டி, பாட் பெயிண்டிங்கு எல்லாமே நடத்துகிறோம். இன்றைக்கி வந்து பொங்கல் ஃபெஸ்டிவலாக நாங்கள் இன்றைக்கி இப்போ கோல போட்டி வச்சுருக்கோம். பாட் பெயிண்டிங் வரைகிறாங்க. இவங்க கற்பகம் நல்லா கோலம் போடுவாங்க, நல்லா பாட் பெயிண்டிங்கு நல்லா வரைவாங்க. இவங்க பத்மினி, இங்கே திரிபுரம், தங்கம், இந்த மாதிரி கோல போட்டியிலையும் நிறைய பேர் கலந்துக்கிட்டு இருக்காங்க. விவசாயிகள் வந்து கொண்டாடும் விதமாக இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் நம்ம நடத்துகிறோம். சூரிய பகவானை நம்ம வேண்டி, அதாவது சூரியன் வந்து இல்லைன்னா நம்மலாம் இல்லை, அதனால் சூரியனை வேண்டி நம்ம இப்போ கொண்டாடுறோம். அதே மாதிரி மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், இந்த போகி பண்டிகை, பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லிட்டு போகி பண்டிகையும் கொண்டாடுவோம். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
எங்கள் மாமியார் இங்கே உட்காந்து பார்க்குறாங்க. பொங்கலுக்கு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி வைக்கணும், ஒரு காம்படிஷன் வைக்கணும். அப்போ தான் ladies வந்து அவங்களுடைய டேலண்ட் எல்லாம் வெளியில் எக்ஸிபிட் பண்ணுறதுக்காக எங்கள் ladies கிளப்பில் நிறைய காம்படிஷன் வைப்போம். இந்த வாட்டி பாட் பெயிண்டிங் வச்சுருக்கோம். அண்ட் the theme is இந்த மாதிரி பிளெயின் பாட்டுக்கு ஒயிட் பெயிண்டோட டெக்கரேஷன் பண்ணணும். அது வந்து இந்த வாட்டி தீம்.
பொங்கலுன்றதே வந்து நம்ம வந்து நம்ம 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 தமிழ்நாடுன்னு கிடையாது, இந்தியா முழுக்க கொண்டாடுறாங்க. அது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும். இந்த 4 நாளும் முதல் வந்து போகி பண்டிகை, பழையன கழிதல் புதியன புகுதல். அடுத்தது பொங்கல், பொங்கல் அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். இந்த பொங்கலுன்றதே வந்து இந்த விவசாயிகளுக்கும் முதல் வந்து இந்திர பூஜையாக இருந்தது. இந்திரனுக்கு வந்து thanks சொல்கிற மாதிரி. அடுத்தது சூரியநாராயணருக்கு, சூரியநாராயணரோடு சேர்ந்து விவசாயிகளுக்கும் நாம் வந்து நன்றி சொல்ல வேண்டிய இடத்துல இப்போ இருக்கிறோம் காலகட்டத்தில். அடுத்தது மறுநாள் மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் வந்து எல்லாமே வந்து நம்மளை சார்ந்த கால்நடைகளுக்கு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து நன்றி சொல்கிற நாள் அன்னைக்கு. அது நாலாவது நாள் காணும் பொங்கல். நம்ம சகோதரர்கள் சகோதரிகள் உற்றார் உறவினர் எல்லாரையும் நம்ம கூடியிருந்து எல்லாரும் இந்த மார்கழி மாசத்துல அந்த கடைசியில பாடுற மாதிரி கூடியிருந்து குளிர்ந்தேலோ எம்பாவா என்ற மாதிரி எல்லார் கூட சேர்ந்து ஒற்றுமையா இனம் மதம் மொழி எல்லாமே வேறுபாடு இன்றி செலிப்ரேட் பண்ற பண்டிகை இது.
இவங்க வந்து I must introduce here. இவங்க தான் எங்கள் கிளப்புக்கு ஃபஸ்ட்டு செக்ரட்டரி. Is Jaggi. இவங்க வந்து மிஸ்ஸஸ் சென்னையில் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்டோரி எல்லாம் சொல்லுவாங்க கேட்டா.
I love this club. ரொம்ப பிடிக்கும். பூர்ணிமா பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுவாங்க எங்களெல்லாம். உமன் வந்து நல்லா முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு she encourage so much. எனக்கெல்லாம் டிவிலலாம், ராஜ் டிவிலலாம் ஆஃப் அன் ஹவர் குக்கரி ப்ரோக்ராம் எல்லாம் பண்ண வச்சு ரொம்ப என்கரேஜ் பண்ணி என்னை நல்லா கொண்டு வந்திருக்காங்க. I enjoy with her. I am now too, I am enjoying with her very much. Thank you.
Hi baby, hi baby, hello, hi hi hi. என்ன ரொம்ப லேட்டா லேட்டஸ்டா வர? இவங்க எல்லாம் பாருங்க.
முடியுமா வர முடியுமான்னு பார்த்தேன் நானு. எப்படியாவது வந்துடணும்னு வந்தேன் நான்.
Hey, baby also has come, so sweet. எங்க கிளப்பை பத்தி.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்கல் பொங்கல் நல்லா சாப்பிட்டு ஸ்வீட் என்ஜாய் பண்ணுங்க.
First Pongal celebration with Purnima aunty.
First Pongal, you are come.
First Pongal, happy Pongal.
She's going to join our club.
Happy Pongal, Pongal நல்வாழ்த்துக்கள். Thank you.
பொங்கல்னு கேட்டாங்க, இருக்கிறதுலேயே சிறந்த பண்டிகை பொங்கல் தான். ஏன்னு கேளுங்க, சுத்தம். எல்லாரும் வீடு, ரோடு, மாடு எல்லாம் சுத்தம் பண்ணுறோம். அவ்வளோ க்ளீனாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக கோலம் போடுவோம். அப்போ தான் எல்லாருமே நல்லா ட்ரெஸ் பண்ணுவோம். அப்புறம் காணும் பொங்கலுக்கு பாருங்கள், வெளில போய் நின்று பாருங்கள், ஒவ்வொருத்தரும் அவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு சென்னையவே சுற்றி வருவாங்க. இதெல்லாம் கண்கொள்ளாத காட்சி. இது தமிழர் திருநாளும்பாங்க, உழவர் திருநாளும்பாங்க. ஆனால் இது உலக வேர்ல்டு வைஸ் பொங்கல்.
இதில் வந்து ஜல்லிக்கட்டு மெயினுங்க. தமிழர் திருநாள்லேயே ஜல்லிக்கட்டு ரொம்ப மெயின்.
Correct point.
அந்த ஜல்லிக்கட்டு வந்து நம்ம தமிழரோட வீரத்தை எடுத்து கூறுறதா இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஜல்லிக்கட்டை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போது எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, வரவேற்கிறாங்க. ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்ங்க. பொங்கல் அன்னைக்கு கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தனியா வந்து அடுப்பு இது பண்ணுவாங்க. அடுப்பு செஞ்சு புது பானை, அதுவும் வந்து விறகெல்லாம் வைக்க மாட்டாங்க. அந்த இதில் தென்னை ஓலை இது அந்த மாதிரி இதை தான் வச்சு பொங்கல் இது பண்ணுவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, கிராமத்துல எல்லாம் மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு வந்து அந்த கொம்புக்கெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணி இது பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு பொங்கல் பண்ணி ஃபஸ்ட்டு மாட்டுக்கு வந்து கொடுத்துட்டு தான் அடுத்ததாக இது பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து காணும் பொங்கல். அன்னைக்கு வந்து கிராமத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆற்றுக்கு போய் எல்லாம் அந்த ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் எல்லாரும் சேர்ந்து வெரைட்டி ரைஸ் இது பண்ணி சாப்பிடுவாங்க. பொங்கலோ பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். பொங்கலை பற்றி ரொம்ப பெருசாக சொல்ல வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க. So just say happy Pongal to everyone. Hi.
Virgo கிளப்லேருந்து பூர்ணிமா madam, நாங்கள் கிளப்பில் மெம்பராக இருக்கிறோம். மேடம் வந்து எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் இது பண்ணுவாங்க. ஸோ இப்போ பொங்கலுக்கு வந்து ஈவெண்ட் வச்சுட்டு கோலம், பாட் காம்படிஷன், பானை நம்மளோட டேலண்ட் வெளியே வருது. வயசு ஒன்றும் பெருசு இல்லை, age is just number. நம்ம வந்து நம்மளோட டேலண்ட் வெளியே எடுக்கணுன்னா இதெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, நல்லா யூஸ் பண்ணும். ப்ரைஸ் வருதோ இதெல்லாம் அதெல்லாம் நம்மளுக்கு அப்புறம். நம்மளோட டேலண்ட் வெளியே காட்டிட்டு நம்மளோட என்ன இருக்குதோ நம்மளோட குவாலிட்டி வெளியே காட்டணும்.
ஹாப்பி பொங்கல். பொங்கலை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்லணுன்னா உரியடியை பற்றி யாரும் சொல்லலை. இப்போ கிராமத்தில் உரியடின்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணுவாங்க. அது வந்து ஆக்சுவலாக வீரத்தை வளர்க்குற மாதிரி தான். அது ரொம்ப ஏறுறது, வழுக்கு போகிற மாதிரி இது. அதனால அது ஒரு வீரத்தை, ஸ்போர்ட்ஸை எல்லாம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி. ஸோ எல்லா விதத்துலேயும் உணவு, விளையாட்டு எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணி எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரே பண்டிகை பொங்கல் தான். அதனால பொங்கலோ பொங்கல், எல்லாரும் சிறப்பாக பொங்கல் பொங்கி வாழ்க மகிழ்வுடன். Thank you.
Happy Pongal. எல்லாரும் வந்து செலிப்ரேஷனு அதை பற்றி சொன்னாங்க. ஒவ்வொரு ஊரில் வேறு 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 பேரில் அது பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறாங்க. நான் வந்து கர்நாடகா சைட்லன்னு வந்ததை அங்கே வந்து ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து பொங்கல் அன்னைக்கு எல்லா காய்கறியும் போட்டு ஒரு கூட்டு மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. அது வந்து எல்லார் வீட்லேயும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு ஃபன்னாக யார் வீட்டில் அந்த வாட்டி சரியாக வந்ததுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஸ்பெஷலாகவே டிஃப்ரெண்ட் காயெல்லாம் விற்கும். இந்த சீசனில் வந்து என்னெல்லாம் கிடைக்குதோ அந்த காயெல்லாம் போடுவாங்க. இந்த மொச்சை அவரையெல்லாம் இந்த சீசனில் நிறைய கிடைக்கும். அதை வந்து போட்டுட்டு நல்ல ப்ரோட்டீன் ஃபுட்டு. ஏன்னா இந்த வின்டர் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது நெக்ஸ்ட்டு சம்மர் வரும்போது we should have more protein. So இந்த மாதிரி ஃபுட்டு வந்து அந்த காலத்தில் வந்து எப்படி கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபுட்டு ஹேபிட்ஸும் இருந்தது. ஸோ இந்த டைமில் வந்து நிறைய ப்ரோட்டீன் எடுக்கணுன்றதால அந்த ஃபுட்டும் வந்து உங்களுக்கு அந்த மொச்சை அவரை அதெல்லாம் வந்து நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. அது ப்ளஸ் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு கூட்டு மாதிரி பண்ணிவிட்டு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஹாப்பியாக எல்லோரும் செலிப்ரேட் பண்ணி சாப்பிடுவாங்க. சக்கரை பொங்கல் அஃப்கோர்ஸ் இது வந்து all throughout India, throughout this side of south சைடில் வந்து சக்கரை பொங்கல் வந்து பண்ணிவிட்டு அது செலிப்ரேட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து மாட்டு பொங்கல் அன்றைக்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த கொஞ்சம் இதாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து சவுத்து டவுனில் இருக்கிறவங்கெல்லாம் மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க.
பொங்கல்னா நம்மளுக்கு ஒரு நாள் 2 நாள் பண்டிகை இல்லை, 3 நாள் பண்டிகை. பொங்கலுக்காக எல்லாருக்கும் பொது பொங்கல். அப்புறம் மாட்டுக்காக பசுமாடு அன்னலட்சுமி ஆதிலட்சுமிங்கிறப்பல எல்லா லட்சுமியும் அதில் இருக்கும். அதனால் அதுக்கு ஒரு நாள் காலையில் குளிப்பாட்டி அது கொம்புக்கு பெயிண்ட் அடித்து ஃபுல்லாக அந்த பொங்கல் தான் எங்களுக்கு பெருசாக இருக்கும். மூணாவது நாள் எங்களுக்காகவே பொங்கல். பெண்களாக பிறந்து கன்னித்தன்மை ஆகி மேரேஜ் ஆகி குழந்த பிறந்து எல்லாம் முடிஞ்சும் அந்த வயசான காலமும் ஆனாலும் அந்த பொங்கல் பண்டிகைன்னா அது ஒரு உடம்புல துள்ளல் தான், அது ஒரு மின்னல் தான், அது ஒரு சந்தோஷம் தான். ஹாப்பி பொங்கல், ஹாப்பி வாழ்.
பொங்கல் திருநாள் எல்லாரும் விவசாயிகளுக்காக கொண்டாடுற திருநாள் இது. மிச்சம் எல்லா தீபாவளி எல்லா நாட்டிலையும் செய்கிறாங்க, எல்லா இடத்துலையும் செய்கிறாங்க. ஆனால் உழவர்களுக்குன்னு இருக்கிறது இந்த பொங்கல் ஒன்று தான். இதில் விவசாயிகளை நம்ம முன்னுக்கு கொண்டு வரணும், அவங்க விளைக்கிற நிலத்துலேருந்து எல்லாமே நம்ம வாங்கி சாப்பிடணும் அப்படின்றதுக்காக நம்ம செய்கிறோம் இதை. இது வந்து பொங்கல் பண்டிகை சூரியனை நமஸ்காரம் பண்ணுறதை விட விவசாயிகளை நமஸ்காரம் பண்ணாதான் நமக்கு சாப்பாடு கிடைக்கும். ரெண்டாவது, இதில் எல்லா காய்கறிகளும் விளைஞ்ச நிலத்தில் விளையிற காய்ங்க அத்தனையுமே பூமிக்கு அடியில் இருக்க காய்கள்லாம் இதில் வச்சு சிறப்புமா பிள்ளையாரை பிடிச்சி வச்சு பூசணி பூ வச்சு செய்கிற திருநாள் இது. எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் கோலம், பெரிய பெரிய கோலம் போட்டு இந்த பொங்கலுக்காக 5 நாட்கள் கொண்டாடுறோம் நாங்கள். காணும் பொங்கல் வரையிலும் வரோம் நாங்கள். அதனால இது உலகம் ஃபுல்லாகவும் சிறப்பாக இருக்குது. நிறைய சாப்பிட்றதுக்கு எல்லா விருந்தாளிகளையும் கூப்பிட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுற திருநாள் இது. உழவர்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கறது. ரெண்டாவது, இந்த பொங்கல் அன்னைக்கு முக்கியமானது சர்க்கரை பொங்கல். எல்லா நாளும் வெண்பொங்கல் சாப்பிட்றோம், இன்றைக்கி மட்டும் சர்க்கரை பொங்கல் நம்ம சாப்பிட்றோம். கரும்புலேருந்து அந்த கரும்பு விளைய வைக்கிறதும் அவங்க தான். ஸோ நம்ம அதை சாப்பிடும்போது ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஹாப்பி பொங்கல்.
ஜனங்க எல்லாரும் சந்தோஷமா வயிறு ஃபுல்லாக இருக்கணும், பசின்றதே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நல்ல இது வரணுன்றதுன்னு விஷ் பண்ணுறேன். ஹாப்பி பொங்கல்.
பாயசம், கரும்பு, வடை, பாயசம், கரும்பு, பாயசம்.
அவுட்டு.
பாயசம், வடை, கரும்பு, பாயசம், வடை, வடை.
நானே நானே தன நானே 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 தன தன்னானே நான்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ.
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 பொங்கலோ.